நடந்த பாரிஸ் பேரா ஒலிம்பிக்ஸில் பிரான்ஸ் மெடல் ஜெயிச்சிருக்கேன். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஃபஸ்ட்டு மாரியப்பன் அண்ணா போய் ஒரு மெடல் ஜெயிச்சுட்டு வந்தாங்க. அது ஏஷியன் கேம்ஸாக இருக்கட்டும், வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பாக இருக்கட்டும், ஒலிம்பிக்ஸாக இருக்கட்டும், மெடல் ஒலிம்பிக்ஸில் இருந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். நம்ம தமிழ் ரெண்டு பசங்க ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி இன்ஸ்பிரேஷன், இன்னொன்று வந்து மோட்டிவேஷன். அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட பெரிய மோட்டிவேஷன் வந்து விஜய் அண்ணா அண்ட் டீம். நான் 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 வந்து.
ஆட்சி யாருக்கான ஆட்சின்னு கேட்டா எல்லாரும் சொல்லுவாங்க, உடனே சொல்லுவாங்க, இது மகளிருக்கான, தாய்மார்களுக்கான ஒரு ஆட்சி. அந்த அளவுக்கு மகளிர் நலன் காக்கும் திட்டங்கள் திராவிட மாடல் ஆட்சியில் அறிவிக்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் செயல்படுத்தப்பட்டிருக்கு.
ஆட்சியில் அளிக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவர்களுடைய அறிவுரையின் பேரில் மாண்புமிகு இளைஞர் மற்றும் விளையாட்டு நலத்துறை அமைச்சர் அவர்கள் அவர்களுடைய முன்னெடுப்பில் விளையாட்டில் சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு விளங்க வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் இருக்கின்ற விளையாட்டு வீரர்களுக்கு உபகரணங்களை வழங்குகின்றார்கள். அந்த வகையில் இன்றைக்கு நமது தருமபுரி மாவட்டத்தில் இருக்கின்ற இருநூற்று ஐம்பத்தி ஒரு ஊர கிராம ஊராட்சிகளுக்கும் முன் முப்பத்தி மூன்று வகையான விளையாட்டு உபகரணங்கள் அடங்கிய நானூற்றி நாற்பத்தி நான்கு விளையாட்டு உபகரணங்களை வழங்குகின்றார்கள். அந்த விளையாட்டு உபகரணங்களை பெறுகின்ற மாணவ செல்வங்கள் அதனை பயன்படுத்தி நீங்கள் விளையாட்டுத் துறையில் முன்னேற வேண்டும். அதன் மூலம் நமது நாட்டிற்கு நல்ல பெயரை பெற்றுத்தர வேண்டும். அதேபோல் நீங்கள் விளையாட்டில் சிறந்த வீரர்களாக விளங்குகின்ற போது உங்களுடைய எதிர்காலத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்பிலையும் மூன்று சதவீதம் உள் ஒதுக்கீடு வழங்குவதாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்திருக்கின்றார்கள். ஆகவே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய இத்தகைய நல்ல பல திட்டத்தை நீங்கள் எல்லாம் பெற்று பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.
இந்த நிகழ்ச்சியானது நாம் தற்பொழுது காணொலியில் பார்த்தோம். நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் வேலூர் மாவட்டத்திலே துவங்கி வைத்து அதன் தொடர்ச்சியாக நம்முடைய மாவட்டத்தில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்த விளையாட்டு உபகரணங்களை வழங்கி சிறப்பிக்க இருக்கின்றார். நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரை இருநூத்தி ஐம்பத்தி ஒரு கிராம பஞ்சாயத்துகள்ல நாம் இந்த விளையாட்டு உபகரணங்கள் கொடுக்கிறோம். ஒவ்வொரு கிராம ஊராட்சிக்கும் முப்பத்தி மூன்று கிட்டு. நம்முடைய காணொலியில பார்த்த மாதிரி கிரிக்கெட்டு, வாலிபால், பேஸ்கெட் பால், அதே போல செஸ், கேரம் இந்த மாதிரி எல்லாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு சின்ன கிராம ஊராட்சி அச்சல்வாடி, பிக்கிலி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் இன்னும் கூட அந்த செஸ், அந்த செஸ் போர்டோ அதில் என்ன மாதிரி விளையாடணும், அந்த கேரம் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நம்மளுடைய பள்ளியில் விளையாடிட்டு வந்ததுக்கப்புறம் அதை எந்த சூழ்நிலையிலும் கிராமத்தில் விளையாடுவதற்கான ஒரு வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த நிகழ் இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் மூலமா நம்முடைய அத்தனை பஞ்சாயத்துக்கும் கொடுக்குறோம். இருநூத்தி ஐம்பத்தி ஒரு பஞ்சாயத்துக்கும் இருநூத்தி ஐம்பத்தி ஒண்ணுன்னு கொடுக்காம அதுலேயும் நம்ம வந்து மக்கள் தொகைக்கு ஏற்ப சில பஞ்சாயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சோகத்தூர், லக்கிம்பட்டி எல்லாம் அதிகப்படியான மக்கள் தொகை இருக்கு. ஸோ அந்த இடங்கள்லாம் நம்ம மூணு கிட்டு தரோம். ஸோ ரெண்டாயிரம், நாலாயிரம், ஆறாயிரம் இருக்கக்கூடிய இடங்கள்ல இரண்டு ஸ்போர்ட்ஸ் கிட்டுன்னு சொல்லி நானூத்தி நாற்பத்தி நாலு ஸ்போர்ட்ஸ் கிட்ட வந்து நம்ம இன்னைக்கு அனைத்து பஞ்சாயத்து தலைவர்களுக்கும் வழங்கியிருக்கிறோம். நம்முடைய மரியாதைக்குரிய தருமபுரி சட்டமன்ற உறுப்பினர்கள் சொன்னாங்க, இதை வாங்கிட்டு போயிட்டு அவங்க தனிநபர் சுய லாபத்திற்காக பயன்படுத்தக்கூட கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்னாங்க. நமக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் கிட் கொடுக்கும் பொழுதே மாவட்ட நிர்வாகத்திற்கு பக்காவான ஒரு வழி முறைகளை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கிராமத்திலையும் நம்ம வந்து ஊராட்சி விளையாட்டு மன்றம் அப்படின்னு ஒன்று துவக்கி வைத்து அதுல வந்து பஞ்சாயத்து தலைவர், கிராம நிர்வாக அலுவலர், பஞ்சாயத்து செயலர், அதே போல அந்த பள்ளியினுடைய மேலாண்மை குழுவினுடைய உறுப்பினர்கள், தலைமை ஆசிரியர், இந்த மாதிரி அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் இவங்கெல்லாம் அடங்கிய ஒரு குழு அந்த கிராம பஞ்சாயத்துல செயல்படும். ஸோ இந்த பஞ்சாயத்துல இருக்கக்கூடிய அவர்கள் வந்து இந்த விளையாட்டு உபகரணங்கள் சரியாக பராமரிக்கப்படுகிறதா அப்படிங்கிறத பார்க்கணும். இது வந்து கிராம பஞ்சாயத்து லெவல்ல மட்டும் முடிச்சுக்காம இந்த மாவட்ட அளவுல அந்த ஊராட்சிகளினுடைய இயக்குனர் ஏடி பஞ்சாயத்துன்னு சொல்லக்கூடிய அந்த டெப்டி கலெக்டர் லெவல் ஆபீசர் இதை மாதந்தோறும் இவங்களுடைய அந்த பட்டியலில் இவங்கெல்லாம் கரெக்டாக அந்த ரெஜிஸ்டர்ல இருக்கா அப்படிங்கிறதை உறுதி செய்யக்கூடிய அளவுக்கு நம்முடைய கிராம அளவில், பிளாக் அளவில், மாவட்ட அளவில் இந்த கண்காணிப்பு இருக்கும் அப்படிங்கிறதை தெரிவித்துக் கொண்டு, என்னதான் கண்காணிப்பு இருந்தாலும் இன்னைக்கு பஞ்சாயத்து தலைவர்கள் வந்திருக்கீங்க, வாங்க வாங்கிட்டு போறதுக்காக வீராங்கனைகள் வந்திருக்கிறீங்க, இது யாரும் பார்த்து மானிட்டர் பண்ணணுங்கிற நிலை ஏற்படாம இது நம்முடைய மக்கள் வரி பணத்துல அரசு நிதியில கிடைக்கக்கூடிய இந்த இந்த ஸ்போர்ட்ஸ் கிட்ட எந்தவித பழுதும் இல்லாமல் அது முறையாக பராமரிக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு, ஒவ்வொருவருடைய தனிநபரனுடைய கடமையும் கூட. ஸோ அதை வந்து நீங்கள் முறையாக பராமரித்து பயன்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா கிராமங்கள்ல சில பகுதிகளில் வீரர்கள்னு சொல்லி ஆண் பசங்க நல்லா விளையாண்டுட்டு இருப்பாங்க. அதே பெண்கள் பார்த்தீங்கன்னா கல்லூ கிராம லெவல்ல இருக்கக்கூடிய பள்ளிகள்ல நம்ம பார்க்குறோம். அந்த பள்ளிகள்ல இன்னைக்கு ஆண்கள் ஆண்களும் விளையாடுறாங்க, பெண் குழந்தைகளும் விளையாடுறாங்க. ஆனா அதுவே கிராமத்துக்கு வந்துட்டா அந்த எங்க பார்த்தாலும் நமக்கு வந்து பசங்க தான் விளையாண்டுட்டு இருப்பாங்க, பெண்கள் வந்து அதிகமா இல்லை. ஸோ அந்த நிலை மாற்றப்பட வேண்டும். பெண்களும் வந்து அதை நம்முடைய பெற்றோர்கள், கிராம அளவில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் ஊக்குவிக்க வேண்டும். எப்பவும் கிராமத்துல தண்ணி குடம் எடுத்துட்டு போறது மட்டுமே பெண்களுடைய இது கிடையாது. இன்னைக்கு நம்ம பார்த்தோம், நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வருடைய காணொலியில அந்த வேலூர் மாவட்டத்தை சார்ந்த ஒரு வீராங்கனை மிக சிறப்பாக பேசினாங்க. ஸோ நம்மளும் சாதிக்க இயலும் அப்படிங்கிற அளவுல கிராம லெவல்ல பெண்களும் இந்த மாதிரியான விளையாட்டு உபகரணங்களை முறையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இந்த கிராம அளவிலான இந்த ஊராட்சி விளையாட்டு ஊராட்சி மன்றம் சிறப்பாக செயல்பட என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
ஆக திறமையை வைத்து இன்றைய தினம் அவர் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்று இவ்வளவு மாணவர்கள், இளைஞர்கள் இன்றைய விளையாட்டை அவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு விளையாட்டினுடைய கிரி கிரியா ஊக்கியாக இங்கே உதயநிதி ஸ்டாலின் இது மூலமாக ஒரு ஆரோக்கியமான ஒரு தமிழகம், ஒரு ஆ தமிழகத்தை உருவாக்குவது இது முறை. இது ஆனா இது பிள்ளையார் சுழின்னு சொல்லுவாங்க. ஒரு பிள்ளையார் சுழியாக இங்கே கிராமத்தில் இருக்கிற இளைஞர்கள்லாம் இது போன்ற வாய்ப்பை பெற்று இங்கே ராமகுமாரை போல முன்னேறுவதற்கு நல்ல பழக்க வழக்கங்களும் நல்ல நல்ல ஆரோக்கியமான இதே போன்ற இளைஞர்களை உருவாக்க வேண்டும் என்றுதான் விளையாட்டுத் துறைக்கு என்று ஒரு அமைச்சராக அவர் இன்றைய தான் துணை முதலமைச்சராக இருக்கிற காரணத்தால் கிராமந்தோறும் இங்கே விளையாட்டு பொருட்கள் செல்லுகிறது. இருநூத்தி ஐம்பத்தி ஒரு ஊராட்சியிலே இந்த தருமபுரி மாவட்டத்தில் முப்பத்தி ரெண்டு வகையான முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று வகையான விளையாட்டு கருவிகள் வழங்கப்பட்டு அதன் மூலமாக ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கின முயற்சியில் முக்கிய நம்முடைய துணை முதலமைச்சர் ஸ்டாலின் உதய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அதுக்கு வெற்றி பெற நான் வாழ்த்துகின்றேன். இன்றைய தினம் தருமபுரியிலே நான் இங்கே உலக அளவில் கேலோ இந்தியா போட்டியில் பெற்றிருக்கிறார்கள். ஆக இது பல ராம்குமார் பல ராம்குமார்கள் ஒரு பத்தாண்டு காலமோ ஐந்தாண்டு காலத்திலே இந்த தருமபுரி மாவட்டத்தில் விளையாடக்கூடிய விளையாட்டு வீரர்கள் வரக்கூடிய வாய்ப்பு இதன் மூலமாக உருவாக்கப்படும். இங்கே பேசும்போது கூட இப்போ அங்கே நம்முடைய வெங்கடேசன் சொன்னால் விளையாடணும், இது சேலம் பஞ்சாயத்து சேர்த்து போய் கூட்டி வச்சிட போகிறான், அதான் கலெக்டர் சொன்னேன். இது முதல் முயற்சி, நம்முடைய முன்முயற்சியாக தருமபுரி மாவட்டத்தில் இது போன்ற ஒவ்வொரு இரநூத்தி ஐம்பத்தி ஒரு ஊராட்சிகளையும் யார் யார் விளையாடுகிறார்கள், ஒவ்வொரு ஊராட்சி விளையாடுகின்ற ஒரு பட்டியல் தயார் செய்து அந்த விளையாட்டு பொருட்கள் யார் யார் என்பதை அது கண்காணிக்க வேண்டும். அந்த விளையாட்டு பொருட்கள்லாம் அதன் மூலமாக எவ்வளோ இளைஞர்கள் தருமபுரி மாவட்டத்திலே ஓராண்டு காலத்திலே விளையாடுகிறார்கள் என்பதை ஒரு கணக்கெடுக்கின்ற பணியை, ஆய்வு செய்கின்ற பணியை அங்கே மாவட்ட ஆட்சியர் செய்ய வேண்டும் என்று அவர் பேசும்போதே நான் ரெண்டு பேரும் பேசிட்டோம்.
பேசி அதை கல்வியாக ஒரு அது ஒரு ஆய்வாக இது செய்ய வேண்டும் என்பது இது ஒரு முயற்சி செய்ய வேண்டும் என்று அந்த நிகழ்ச்சியில் நான் நல்ல ஒரு ஆரோக்கியமாக வேண்டும். சிலம்பத்தையும் நாங்கள் சேர்க்க வேண்டும் என்று அறிவித்து இப்போது சிலம்பம் இங்கே சேர்க்கப்பட்டு அது எல்லா முடிச்சு முன்கை எல்லா தோள்பட்டையும் சரி எல்லா தசைகளுக்கும் அது பயிற்சி அளிக்கின்ற ஒரு பயிற்சி. சிலம்பத்தில் அனைத்து வகையான உடல் பயிற்சியும் அதில் அது கிடைக்கும். அத்தகைய ஒரு பயிற்சி. ஆக இளைஞர்கள் விளையாட வேண்டும். அங்கே விளையாடும் போது மூளை நல்ல முறையாக இருக்கும். என்ன டீனேஜ், இந்த டீனேஜ் மண்ணு பங்கு இளைஞர்கள் கெடுவது கெடுவது டீனேஜில் நல்ல ஆரோக்கியமாக நல்ல முறையில் சென்றார்கள் என்றால் அவனுடைய லைஃப் பின்னால் நல்லா ஒரு நல்ல லைஃப் லைஃபாக வாழ்க்கை அமையும். விளையாட்டு கருவிகளை பயன்படுத்த வேண்டும். அந்த தருமபுரி மாவட்டத்தில் அனைத்து ஊராட்சிகளிலும் அங்கே விளையாடுகின்றார்கள் என்ற நிலையை உருவாக்கின்ற முயற்சி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
தொடர்ந்து தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சின்னாங்குப்பம் ஊராட்சி மன்ற தலைவர் திரு குகந்தம்மா மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஊராட்சி மன்ற தலைவர் திரு ராஜா. பிரேமா கணவர் திரு விஜயன். தருமபுரி மாவட்டத்தில் கென்சர் வேலுமணி அம்பேத்கர் காலனி தருமபுரி. ஜோதி அம்பேத்கர் ஹரிஹரநாத சுவாமி கோவில் திரு தருமபுரி. தருமபுரி. ராமசாமி தந்தை பேர் சின்னத்தம்பி டாடா நகர் நல்லமன். ஆர் பரிமளா கணவர் பேர் ராஜா வத்தமலை. சௌதாமணி கணவர் பேர் சிவகுமார். நன்றியுரை மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் அலுவலர் அவர்கள் நன்றியுரையாற்றுவார்கள்.